கொண்டிருக்கும் விஜய் ஆண்டனி அவர்களை இப்போது பேச.
உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you. என்னடா பேக் டு பேக் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு, நிறைய காசு வச்சிருக்காருன்னு நினைக்காதீங்க. எல்லாம் கடன் தான், கடன் தான், மாசம் மாசம் வட்டி தான் சார். அதையும் சொல்லிருங்க சார் கூட. சரிங்க சார். நம்பிக்கை தான், டேரக்டர் லியோ மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான். ஒவ்வொரு கதையும் சொல்லும்போது பெப்பியனா இருக்கட்டும், ஜோஷுவா இருக்கட்டும், கணேஷா இருக்கட்டும், அருண் பிரபுவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமேலேயும் நான் வச்சிருக்க நம்பிக்கை தான். ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரக்டரும் தான் என்னை காப்பாற்றிருக்கிறாங்க. ஸோ அவரை பார்க்கும்போது ரொம்ப நம்பலான்னு தோணுது, நம்புகிறேன், பண்ணுறேன். Thank you so much. இந்த கடன் சொல்லி சார் வேறு ஏதாவது ஆயிரப்போகுது, அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதர் நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட 10 மடங்கு உள்ள இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நம்மகிட்டயே ஃபைட் பண்ணுவார். இவர் சொன்னார், யாரோ டேரக்டர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார்ல, நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் படம் பண்ணிட்டு இருக்கும்போது, அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார். டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன, நம்ம முடிச்சாலே நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலும் கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காம இறங்கி கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்து கதை ஒன்று ஞாபகம் இருக்குது. ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு, சார் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க. அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க. அப்போ சாலமன் கிங் என்ன பண்ணுவார், சரி ஒன்று பண்ணலாம், அந்த குழந்தைய வெட்டி ஆளுக்கு பாதியாக கொடுத்துடலான்னு சொல்லும்போது உண்மையான அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க, இல்லை அவங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதை வச்சு அந்த கிங் சாலமனுக்கு தெரியும் அந்த குழந்தை யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தண்டிச்சிடுவாருன்ற மாதிரி. எந்த டேரக்டருக்கு லியோ கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தாய்மைக்குரிய அந்த பட்டுதலை வந்து ப்ராஜெக்ட் மேலே லியோ கண்டிப்பாக வச்சிருப்பார். அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார். பிச்சைக்காரனில் அவர் எடிட்டராக ஒர்க் பண்ணார் கொஞ்சம். அப்போ வந்து நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 3-4 படம் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு. உங்கள் சின்சியாரிட்டி வந்து கண்டிப்பாக உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்காது. நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலாக நான் வந்து நடிகரான பிறகு மியூசிக் பண்ணுறதை விட்டேன் இல்லையா, இப்போ திருப்பி நான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து நீங்கள் என்னதான் இப்போ கண்டிப்பாக இந்த படம் நல்லா பேர் வாங்கி கொடுக்கும் உங்களுக்கு. ஆனாலும் திரும்பி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்கள் டேரக்டர்ஸ் எல்லாரு கூடயும் சேர்ந்து டேரக்டராக தொடர்ந்து பயணம் பண்ணணும். ப்ளீஸ் பண்ணுங்கள். ஒண்டர்ஃபுல் எடிட்டர் நீங்கள். லியோ கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேற எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், டப்பிங் பற்றி கவலைப்பட வேண்டாம், மியூசிக் பற்றி யோசிக்க வேண்டாம். ஏன்னா மியூசிக்லாம் வந்து மியூசிக் டேரக்டர் போகிறதுக்கு முன்னாடியே ரீ ரெக்கார்டிங்லேயே அவரே முடிச்சிருவார். ரஃபா இங்கிலீஷ் படத்துல இருந்தா போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டேரக்டருக்கு பக்காவான ஐடியா ஒன்று கொடுத்து ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாரு. கடைசி வரைக்கும் கூட இருப்பார். Wonderful technician. Thank you so much Leo, நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த படம் வந்து பார்த்து தான் எல்லாரும் வாங்கினாங்க. ஸோ அது பார்த்து வாங்கினது காரணம் உங்கள் உழைப்பு தான், உங்கள் ட்ரீம் தான். ஒரு 3-4 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கொண்டு வந்து எங்கள் கம்பெனி கொடுத்து அஜயவும் நீங்கள் வந்து நடிக்க வச்சுருக்கீங்க. அஜய் வந்து ஒரு அந்த பொண்ணை ரேப் பண்ணுவீங்களா? அப்போ என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக? இல்லை, ரேப் பண்ணி கொலை பண்ணுறதான கதை ஆக்சுவலாக. எத்தனை பொண்ணுங்கள? 5-6 பேர், 5-6. அதுதான் என்னன்றது நீங்கள் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு. இந்த படத்தில் வந்து நடித்த அத்தனை கலைஞர்களும் ஆர்டிஸ்ட்டும் உங்களை மெலோடவுன் பண்ணுன்னு சொல்லுவார்லம்மா, ஆக்சுவலாக சொன்னார்ல, எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக? நான் என் ஒய்ஃபை போய் பண்ணணும், அதுக்கு தான் கேட்குறேன். எப்படி நீ அந்த மாதிரி பண்ணால் மெலோடவுன் வருவாங்களா? சரி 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 லியோ, கற்றுக்கிறேன், அதையும் நான் கற்றுக்கிறேன். அப்புறம் வந்து நாங்களாம் சித்தராக முடியுமா லியோ? அந்த இந்த மச்சக்கன்னி சித்தர்னு யாரோ சொன்னீங்களா, அது பேர் என்ன? மச்சக்கன்னி சித்தரா? மச்சேந்திரரா? இன்னொரு மச்சக்கன்னி மாதிரி கேட்டுச்சு, மச்சமுனி. மேரேஜ் ஒரு தடவை ஆனவங்கெல்லாம் சித்தர் ஆக முடியுமா? சரி சரி சார், நீங்கள் சொல்லுங்க சார். மகனே சார், ஆக முடியுமா? சித்தர் ஆக முடியுமாண்ணா? நான் ஏதாவது செய்ய முடியுமா சார் ஃபியூச்சரில் சித்தராது? ஒழுக்கத்தை கடைபிடிக்குமா? அப்போ சார் நீங்க சித்தர் சார், தனஞ்சயன் சார் நீங்க சித்தர். Thank you, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி ஆக்சுவலாக வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்கு. இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கெல்லாம் போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் ரிலீஸ் நினச்சோம். அப்போ தான் ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணோம். இப்போ ட்ரெய்லர் மட்டும் சும்மா லான்ச் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது தனஞ்சயன் சார் தான் அட்வைஸ் பண்ணாங்க, இல்லை இல்லை அப்படி பண்ணாதீங்க, நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் சொன்னதால அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் sir. Thank you so much. கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமாக அமையும். இன்னைக்கு வந்து இந்த மார்கனோட ட்ரெய்லர் லான்ச், ஆடியோ லான்ச்ன்றதை தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா? பிறந்தோன்றது முக்கியமான தருணம், கடைசியில் செத்த சாக போறோன்றது முக்கியமான ரெண்டு முக்கியமான டேட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி லைஃப்ல மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணன்ற மாதிரி, வேலை கிடைச்சது, ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும், ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதெல்லாம் முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அமைச்சு கொடுத்த சசி சார் வந்து டிஷும் படத்தின் மூலமா என்ன மியூசிக் டைரக்டர் ஆக்குனாரு. எத்தனை படங்கள் நடிச்சாலும், எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடிச்சாலும், 1000 படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலா எந்த படமுமே என்னால பண்ண முடியாது.
ஸோ மியூசிக் டைரக்டராக அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு 10 வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் ஹீரோவா எத்தனை ஃப்ளாப் கொடுத்தாலும் நீங்கள் நிற்கலாம், அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்கான படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் நிற்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்த சசி சார் அவரோட டைரக்ஷனில் அடுத்த படம், அதுவும் முக்கியமாக வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு. இந்த ஈவெண்ட்டில் அதை நீங்கள் அறிவிச்சதும் சரி, செகண்ட் படமாகவே அஜய்க்கு ஒரு பிளெஸிங்காக அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்கு எனக்கு. மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து லியோ மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இண்டஸ்ட்ரி கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவகுமார் சார் நீங்கள் தான் சார். ஆக்சுவலாக ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கன்விக்ஷன் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் எடிட்டர் மேலே நீங்கள் பேக் டு பேக் 15 படம் பண்ணிருக்கீங்களா சார். 15 படத்தை நீங்கள் வச்சு அவரை வச்சு நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட். கண்டிப்பாக ரொம்ப மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு சார். அமகிருஷ்ணன் சிவா சார், எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும் சார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களை சிறப்பித்த உங்களுக்கு மிக்க நன்றி. இங்கே நிறைய பேர் நான் மறந்திருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் மிக பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thank you, thank you. கேள்வி ஏதாவது நீங்கள் கேட்கணும்னா கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன். எஸ்.
மார்கன் படம் வித்தியாசமான கதை.
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய கேமரால பார்த்து பேசுறேன். இதுதான் இந்த வருஷத்தோட முதல் படம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப thank you sir, Leo sir for this opportunity. And விஜய்_ஆண்டணி sir, ரொம்ப சந்தோஷம் அவரோட நடிச்சது. வெரி ஹம்பிள் அண்ட் ரொம்ப funny at the same time. வெளில தெரியாது, சைலண்டாக இருப்பார். பட் டக்கு டக்குன்னு ஒரு கவுண்டர் போட்டு கலாய்ப்பார். அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து காப்பாக நடிச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலாக எனக்கு இந்த ரோலு. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் பண்ண படம் ஃபுல்லாகவே ரொம்ப ஹோம்லியாக பவி டீச்சராக இருந்து சிலக்கம்மா அப்படி இப்படின்னு வந்து இப்போ கூட சீனு சாரோட இயக்கத்தில் நடித்த படம் கூட ரொம்ப ஹோம்லியாக இருக்கும். ஸோ இது வந்து மாற்றம் ஒன்றுதான் மாறாதது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் கூட. எல்லா ஆர்டிஸ்ட்க்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நம்ம கேரக்டரை, நிறைய நிறைய கற்றுக்கணும் சினிமாவில் அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளோ பேஷனேட்டாக வந்தனோ, எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ எனக்கு ஆதரவு கொடுத்து இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ என்னோட பேஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆயிட்டு இருக்கு. பட் என்னதான் பேஷன் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பெருசாக நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன் வந்து பேஷன்ஸ். ஸோ அதை எனக்கு வந்து இந்த சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு. அதான் நான் சொல்கிற மாதிரி இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ஆப்வியஸ்லி ஜூனில் வரப்போகுது, நெக்ஸ்ட் மந்த் 27th. கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்த்து அதே சப்போர்ட் அண்ட் அதே ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக போய் பாருங்க. என் சார்பாகவும் என்னோட டீம் எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா பயங்கர பயந்துட்டே இருந்தேன். போலீஸாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப ரொம்ப அப்பாவியா, ரொம்ப சைலண்டாக நடிச்சுதான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி எப்படி வந்திருக்கும் வெளியிலன்னு கொஞ்சம் பயமாவே இருந்தது. பட் இல்லை, என்னால் முடியும்னு சொல்லி லியோ சார் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. So thank you so much sir for this opportunity and everything.
அதே மாதிரி சொல்லணும்னா இந்த படத்தில் நடித்த எல்லாரும், மகாராஜ் சார் அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண சேஷ்விகா, தீப்தி, அர்ச்சனா அண்ட் நிறைய பேர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. I'm so happy for them as well. And last but not least Ajay. எல்லாரும் சொல்கிறாங்க நிஜமாவே அவர் வந்து பயங்கர சுட்டி நிஜமாவே, and at the same time so talented as well. நிஜமா தெரியல ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே. நான் தான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைலாம் தெரியாம திக்கி திக்கி நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு டயலாக் பேசணும்னா ஒரே ஷாட்ல பேசி முடிச்சிடுவார் அவரு. So congratulations Ajay for your debut, and ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் நான் இருக்கிறது. Yeah, thank you so much. And DOP sir, thank you. ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு, என்ன போலீஸ் நம்ப வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. Thank you so much, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், பிரஸ் நண்பர்கள் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் முதல் மேடையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது. இங்க இருக்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பேரை, அத்தனை ஹீரோஸை, அத்தனை செலிபிரிட்டிஸை உருவாக்குனதே நம்ம பிரஸ்காரங்க. நீங்க உங்க ஆதரவு இல்லாம, மக்களோட ஆதரவு இல்லாம யாரும் இங்க வந்து நிக்க முடியாது. ஸோ அதுக்காக என் முதல் நன்றியை உங்ககிட்ட நான் பெருசா தெரிவிச்சுக்கிறேன். Thank you. And Maargan, இந்த மார்கன் அப்படிங்கிற படம் வந்து விஜய்_ஆண்டணி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரிச்சிருக்கு. இந்த படத்தை தயாரிச்ச என்னுடைய அத்தை ஃபாத்திமா விஜய்_ஆண்டணி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் விஜய்_ஆண்டணி சாருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லியோ சார், சொல்லாமா சார் ஏதாச்சும்? லியோ சார் ஃப்ரம் முத நாள்ல இருந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு டெடிகேஷன், அவர்கிட்ட ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு சில வாட்டி நான் நல்லா சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருப்போம். சார் மட்டும் தனியாக அவர் வேற ஜோன்ல இருப்பார். சரி, நம்ம ஏதாச்சும் தப்பா பேசிட்டோமோன்னு உட்காந்து யோசிக்கும் போது, சார் ஏதாச்சும் தப்பா இல்லை, நான் அங்க இருக்கேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனியா ஒரு சில ஜோன்ல டிராவல் பண்ணி, பட் அதோட அந்த ஜோனுக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து நான் படம் பார்க்கும்போது நான் கத்துக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, ஏன் அப்படி இருந்தாரு, ஏன் இங்க போனாரு, வந்தாரு. His dedication, one of the most dedicated editors, most dedicated creators in the industry நான் பார்த்த வரைக்கும். அண்ட் அகைன் இந்த படத்துல வேலை செஞ்ச மீதியுள்ள டெக்னீஷியன்ஸ், யுவா சார் ரொம்ப thank you sir. And artist Brigida, Deepshikha, Archana, Seshwitha sir, Vijayani sir, and Manavi Shankar sir, thank you sir. And direction டீம்ல இருக்கிற பிரபு, ஸ்வேதா, பிரேம்ஜி, ஜெய்சன், அருண் சார், எல்லாரும் நன்றி. And Sasi sir, thank you very much sir, உங்க அடுத்த படைப்பில் என்னை வச்சுக்கிறதுக்கு. அண்ட் கணேஷ் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. வரும் ஜூன் 27 நீங்க எல்லாரும் இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கணும், ஆதரிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து பண்ணுங்க, படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. Thank you, thank you.
வணக்கம் எல்லாருக்கும். இது சினிமாவில் நான் ரொம்ப விரும்புகிற ஸ்பேஸ் வந்து என்னென்னா, கமர்ஷியல் ஃபிலிமையே ரொம்ப சீரியஸாக அப்ரோச் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பட் அவங்க எல்லாம் சீரியஸ், அதாவது ஃபிலிம் மேக்கிங் ரொம்ப சீரியஸ். இப்போ குமாரராஜா இருக்கலாம், மணிகண்டனாக இருக்கலாம், அவங்க எல்லாரும் வந்து ஃபிலிம் மேக்கிங்கையும் ஸ்டோரி டெல்லிங்கையும் ரொம்ப சீரியஸாக அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருக்க டெடிகேஷன் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸில் அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. ஒரு படத்துக்கு இப்போ கடைசி விவசாய படத்துக்குலாம் மணிகண்டன் போய் விவசாயமே பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டெடிகேஷனையே மெயின் ஸ்ட்ரீம் ஸ்டோரி டெல்லிங்க்கும் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கும் அப்ளை பண்ணும்போது ஓவராலாக இண்டஸ்ட்ரி ரொம்ப பெனிஃபிட் ஆகும்னு என்னோட நம்பிக்கை. அதாவது ஹை குவாலிட்டி, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸ் வந்து எல்லாராலையும் ஆக்சஸ், எல்லாரும் பார்த்து விரும்பக்கூடிய ஒரு படங்களாக இருக்குது. அந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப வேகமாகவும் அப்புறம் ரொம்ப டிமாண்டுக்கு, அதாவது ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் ரொம்ப டிமாண்ட் ஓரியன்டாக, ஓ இது இந்த காலத்தில் இது நல்லா இருக்குது, இப்போதைக்கு ஒரு டேட் கிடச்சிருக்கு அப்படின்னு ஒரு பரபரப்பில் எடுக்கப்படும் போது ப்ராசஸாக அது வந்து கொஞ்சம் வேகமாக இருக்குது, பரபரப்பாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுக்கப்படுற படங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸில் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நான் எனக்கு ரொம்ப விரும்புகிற ஸ்பேஸ் என்னென்னா, அந்த சீரியஸ் வித்தியாசமான ரொம்ப சீரியஸான படங்களுக்கு போடுற முனைப்பு, அதில் இருக்க எஃபோர்ட் வந்து ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் படங்களுக்கும் போட்டால் அது ரொம்ப ஒரு அழகான ஒரு, அஃப்கோர்ஸ் சீரியஸ் படம் தனியாக எடுக்கலாம், அதுவும் இருக்கட்டும். பட் அது இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸ் ரொம்ப என்ரிச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்து கொரோனாக்கு அப்புறம்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு ஒர்க் ஃபோர்ஸே தமிழ் இண்டஸ்ட்ரியில். அது அதிகமாகும். நிறைய பேருக்கு எல்லாரும் கொஞ்சம் காசு பார்ப்பாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. மேலும் அது வந்து அவங்களோட ஸ்கில் செட்டை வளர்த்துக்கு உதவும் இந்த மாதிரி. ஸோ இந்த ஸ்பேஸ் நான் ரொம்ப விரும்புகிற ஸ்பேஸாக பார்க்குறேன். இப்போ லியோலாம் நான் அந்த ஸ்பேஸில் பார்க்குறேன். அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சின்சியாரிட்டி, ரொம்ப சிவியராக அப்ரோச் பண்ணுவாப்புல, ஆனால் படம் வந்து பயங்கர மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ அந்த ஸ்பேஸில் இயங்குறதுனால எனக்கு லியோ மேலே ரொம்ப விருப்பம் அதிகம். அதே மாதிரி எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து எடிட்டருங்கிற போர்வையில் எல்லாரும் ஏமாற்றிட்டு இருந்தார், எல்லாத்தையும் குறைச்சி கொடுப்பாரு. ஸோ ஆக்சுவலாக நான் அப்பயே சொல்லுவேன், யோ நீ சொல்கிற டிசிஷன்லாம் கரெக்ட், ஆனால் அது டேரக்டர் நான் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். எடிட்டராக இருக்கும்போது அந்த மாதிரி டிசிஷன் மேக்கிங் தான் விரும்புவார், அந்த மாதிரி தான் கதையை அப்ரோச் பண்ணுவார். அந்த படத்தை வந்து தான் டேரக்டர் இல்லைன்னே அவருக்கு தெரியாது. அவர் ஒரு டேரக்டர் இருந்தால் என்ன பண்ணுவாரோ அது மாதிரி தான் அப்ரோச் பண்ணுவார். பட் அது வந்து நான் வந்து ஒரு அட்வான்டேஜ் தான் எடுத்துப்பேன். நான் ஆஸ் டேரக்டர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படத்தை ஓன் பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அந்த வகையில் தான் பார்த்தேன். இன்னைக்கு அது ப்ராப்பராக அவரோட பொசிஷனுக்கு வந்துட்டார். ஸோ விஜய்_ஆண்டணி சார் நான் சொன்ன மாதிரி தான் அந்த சீரியஸான ஸ்பேஸை எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. அதாவது அவரு எல்லா அவர் படங்கள் வெற்றி அடையணும்னு அவர் விரும்புறாரு, காசு போட்டு எடுக்கிறாரு. ஸோ அதே நேரத்தில் வந்து அவர் அதான் சொல்லியிருக்காரு, நான் என்ன நம்பி எடுக்கல, நல்ல கதை நல்ல படத்தை நம்பி எடுக்கிறேங்கிறேன். அந்த ஸ்பேஸ் வந்து எப்படின்னா, ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் இடம் கொடுக்குது. அது ஒரு ப்ரொடியூசருக்கு இடம் கொடுக்குது, ஒரு டேரக்டருக்கு இடம் கொடுக்குது, ஒரு கதாசிரியருக்கு இடம் கொடுக்குது, கேமராமேன். ஸோ எல்லாரும் வெற்றிகரமாக செயல்பட்டு அந்த படத்தை வெற்றி அடைய வைக்க வேண்டிய நிர்பந்தம் வருது. ஸோ அது ஓவராலாக இண்டஸ்ட்ரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். So thank you. இந்த படம் ககன மார்க்கங்கிறது ஒரு ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னு ஸோ அவர் வந்து சொல்லுவார். So all the best. படம் ரொம்ப பல்ப் ஃபிக்ஷன்னு சொல்லுவாங்க, அந்த விறுவிறுப்பான திடீர் திருப்பங்கள் நிறைந்த ராஜேஷ்குமார் சார் எழுதுவார்ல, மாயவனும் நான் அது அந்த மீட்டர் தான் எழுதினேன். இது அந்த மீட்டரில் இருக்க படம். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். Thank you.
கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறுன்றதுல எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. முதல் காரணம் என்னன்னா, இங்க இண்டஸ்ட்ரியில பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நான் வந்து அவருடைய ஃபைனான்சியல்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து தொட்டு நான் சொல்றேன், சீக்ரெட்டான பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு என்கிட்ட. 100% சக்சஸ் ரேட் இருக்கிற ஒரு கம்பெனின்னு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் சினிமால ஒரு முதன்மையான கம்பெனியா நான் விஜய்_ஆண்டணி ஃபிலிம் கார்பரேஷன் சொல்லுவேன். விஜய்_ஆண்டணி ஃபிலிம் கார்பரேஷன் இன்னைக்கு வரையும் வணிக ரீதியில ஒரு படம் கூட அவருக்கு தோல்வியே இல்லை. அப்படிப்பட்ட வெற்றி படங்களா தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாரு. அவருடைய ப்ரொடக்ஷன்ல வரும்போது மட்டும் அந்த படம் வணிக ரீதியில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிரும். இன்னைக்கு இந்த மார்கன் படம் எடுத்தீங்கன்னா அதனுடைய டிஜிட்டல் ரைட் போயாச்சு, சேட்டலைட் ரைட் போயாச்சு, ஹிந்தி டப்பிங் நல்ல விலைக்கு போயாச்சு, தியேட்டர்கள் ஒரு பெரிய இது போயிருக்கு, தெலுங்கு டப்பிங் போயிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டா அவர் வந்து டேபிளே ஒரு பிரேக் ஈவன் ப்ராஃபிட்ல வந்து உட்கார்ந்திருக்காரு. இனிமே மக்கள் எப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை வச்சு வெற்றி கிடைக்கும் இந்த படத்துக்கு. அப்படி அவருடைய ஒவ்வொரு படைப்புமே, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு தயாரிப்பாளர் வந்து நான் சொல்றேன், அவர் படத்தை போட்டு காமிச்சு அவர் அந்த படத்தை போட்டு போகும்போதே அந்த படம் முடியும் போதே அதனோட டீல் முடியும். நான் ஒரு டிஜிட்டல் டீல்ல நான் உட்காந்து பேசும்போது படம் முடியும் போதே அவங்க சொன்னாங்க, சூப்பரா இருக்கு இந்த படம். நானும் அப்பதான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் பார்க்கும்போது நானும் கூட பார்த்தேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. லியோ ஜான்பால் என் கூட 2 படம் பயணிச்சிருக்காரு. அண்ட் ஒரு எடிட்டரா இன்னைக்கு இந்த படத்தை எழுதி இயக்கி, நான் முதல்ல இவ்வளோ ஒரு சிறப்பான படைப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை லியோ, உண்மையிலே நான் எதிர்பார்க்கல. நான் வந்து ஓகேவா இருக்கும் ஓகேவா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன். படம் பார்க்க ஆரம்பிச்சோன்னா இன்டர்வியூஷன்லேயே நான் சொன்னேன், சார் பிரேக் விட வேணா, நம்ம உடனே போயிடலாம், இந்த படத்தை அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சரி உடனே 10 மினிட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. 10 மினிட்ஸ்லேயே உடனே செகண்ட் ஹாஃப் இது பண்ணி கம்ப்ளீட்டா முடியும் போது ஒரு சோசியலி ரெஸ்பான்சிபிள் த்ரில்லர், அதாவது நம்ம வந்து ஏதோ ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற இது இல்லாம ஒரு சொசைட்டில தேவைப்படுற ஒரு கருத்தோட ஒரு மெசேஜோட, அதெல்லாம் நான் சொல்ல ஸ்பாய்லர் ஆயிடும், லியோ அடிப்பார் அப்புறம் என்ன. ஸோ இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுற ஒரு நல்ல விஷயத்தோட சோசியலி ரெஸ்பான்சிபிள் ஒரு த்ரில்லர் படமா, த்ரில்லர் ஃபார்மேட்ல இருக்கும், ஆனா ஒரு சோசியலி ரெஸ்பான்சிபிள் தீமை ரொம்ப அருமையா இந்த டீம் கொடுத்துருக்காங்க. அதுவும் விஜய்_ஆண்டணி சார் நடிப்பை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா அந்த இவ்வளவு டெடிகேட்டடா. இப்ப பாருங்க, இந்த ஈவெண்ட் கூட அதே ரோல்ல வர்றாரு, அதே கெட்டப்ல அவர் வந்து எப்படி ஆயிருப்பாரு, அந்த கேரக்டருக்கு என்ன ஆயிருக்குன்னா அந்த கேரக்டர் காமிச்சிருப்பாங்க ட்ரெய்லர்ல சொல்லியிருக்க மாதிரி. அந்த கேரக்டரோட இன்னைக்கு வந்திருக்காருன்னா இந்த டெடிகேஷன் பாருங்க. அவரோட ப்ரொடக்ஷனுக்காக மட்டும் இல்ல, அந்த கேரக்டருக்காகவும் அவ்வளவு டெடிகேட்டடா அந்த படம் ஃபுல்லா இருந்திருப்பாரு. அதே மாதிரி இப்ப டெடிகேட்டடா இந்த ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காரு. அண்ட் அஜய், நானும் ஒரு 5-6 வருஷமா பார்த்து பழகின ஒரு பையன். இன்னைக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல, ஒரு சிறந்த டெபு. தன்னுடைய சிஸ்டம் மகன் அப்படின்றதுக்காக இல்ல, அந்த கேரக்டர் நல்லா வரணும், அஜய்க்கு ஒரு நல்ல கேரக்டர், அந்த ஒரு ரோல் எஸ்டாப்ளிஷ் ஆகணுன்றதுக்காகவே இந்த படத்துல அவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்திருக்காரு விஜய்_ஆண்டணி சார். அஜயும் அதுக்கேற்ற மாதிரி டெடிகேட்டடா இந்த படத்துல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அஜய், உங்களுக்கு ஒரு நல்ல வருங்காலம். என்ன பெரிய ஒரு டைரக்டர் உங்களை வந்து ஆசீர்வதிச்சிட்டாரு சசி சார். இனிமே நீங்க எதுவுமே no looking back, you have a great career ahead. கண்டிப்பா சசி சாருடைய படம் வந்த பிறகு பாருங்க, உங்க கரியர் எங்கோ போகும். பட் இந்த படத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு நல்ல டெபு, ஒரு நல்ல ஹீரோ தமிழ் சினிமாக்கு அறிமுகமாயிருக்காருன்னு கண்டிப்பா இந்த படம் பாக்குற எல்லோருமே சொல்லுவாங்க. மிக ஒரு நல்ல படைப்பு, முடியும் போது ஒரு திருப்திகரமான படைப்பா இருக்கும். அதை விட முக்கியமா இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுற ஒரு நல்ல விஷயத்தோட இந்த படம் அமைஞ்சிருக்கு. நான் பார்த்த தொட்டு கான்பிடண்டா சொல்றேன். அவருடைய படைப்புகள் தொடர்ந்து இத்தனை ஹிட் கொடுத்திருக்காருல விஜய்_ஆண்டணி சார். அவருடைய அடுத்த பெரிய வெற்றி படமா கண்டிப்பா மார்கன் படம் அமையும். அடுத்து நான் இந்த படம் வெற்றி அப்படிலாம் சொல்லி நான் கொஞ்சம் அப்படியே பாசிட்டிவா சொல்லிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தா சார் அடுத்த 2 படம் அனௌன்ஸ் பண்றேன் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்ல சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி போலாம் சார், பொறுமையா போலாம். இல்ல 4 படம் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன் சார் அப்படின்னு. அந்த அளவு கான்பிடன்ஸ். அதாவது இங்கே நாங்கெல்லாம் தயாரிப்பாளர்கள்லாம் பயந்துட்டே இருப்போம், போலாமா வானாவா, இப்படி அடுத்த படம் ஆரம்பிக்கலாமா இல்லையா, மார்க்கெட் சரியில்லை அப்படின்லாம். அதை பத்தி எந்த உரிமே இல்லை. ஜென்டில்மேன் அப்படின்ற படம் வருது, பார்த்த மறுநாள் அந்த படத்தை பாக்குறாரு. ஏதோ ஒரு இதுல மண்டே அன்னைக்கு பாக்குறாரு, வெனஸ்டே அன்னைக்கு சைன் பண்றாரு, படம் ஷூட்டிங் 9ஆம் தேதி போறாரு. என்ன இது அநியாயம், இது இந்த ஸ்பீட்ல போனா எப்படி தமிழ் சினிமால? ஜூன் 9ஆம் தேதி ஷூட்டிங் போறேன்னு சொல்றாரு. நான் சொன்னேன் சார் இப்பதான் சார் அந்த படம் வந்தது, இதுக்குள்ளே நீங்க ஷூட்டிங் போறீங்களா என்ன? ஆமா சார் நான் உடனே ஷூட்டிங் போறேன் அப்படின்னாரு. சோ அந்த அளவு கான்பிடன்ஸ். அவரும் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஸ்கிரிப்டோட கொண்டு வந்தாரு. லாயர் அப்படின்னு டைட்டிலாம் வந்துடுச்சு. அதனுடைய கதையெல்லாம் நான் படிச்சேன். ரொம்ப சூப்பரா அழகா ஒரு கதையை வந்து இப்போ இது ஜோஷ்வா அவருடைய இயக்கத்துல, அதிலும் பக்காவா ஒரு பேன் இண்டியன் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனோட ரவீனா டண்டன் இவரு ஒரு காம்பினேஷனோட அந்த படத்தை உடனே ஆரம்பிக்கிறாரு. அடுத்து நான் வந்து ஒரு டைரக்டர் படத்தை பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எமகாதகி அப்படின்னு ஒரு படம் நம்ம எல்லாம் கொண்டாடின படம். அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து பார்க்கலாம் பேசலாம், அவர்கிட்ட ஏதாவது கதை இருக்கா கேட்கலாம்னா அதுக்குள்ள சொல்றாரு என்கிட்ட கால் பண்ணி, சார் எமகாதகி டைரக்டர் சைன் பண்ணிட்டேன் சார் அப்படின்றாரு. என்ன ஸ்பீடுப்பா தலைவர் அப்படின்னு. சோ பெப்பின் அவருடைய அடுத்த படமா அவரும் அறிமுகமாகறாரு. அதாவது அறிமுகன்றதை விட விஜய்_ஆண்டணி பிலிம் கார்பரேஷன்ல பயணிக்கிறான்னு பார்க்கும்போது விஜய்_ஆண்டணி சாருடைய கான்பிடன்ஸை பாக்குறேன். தொடர்ந்து படங்கள் வரிசையா பல படங்களை வந்து விஜய்_ஆண்டணி பிலிம் கார்பரேஷன் மேல கொண்டு வரணும் ட்ரை பண்றாரு. நடுவில் நடுவில் வெளி ப்ரொடியூசருக்கு ஒரு படம் பண்ணுவார். இப்ப அந்த மாதிரிதான் சசி சார் படத்தை வெளி ப்ரொடியூசருக்கு பண்றாரு. சோ அப்படி அவருடைய படைப்புகள் விஜய்_ஆண்டணி பிலிம் கார்பரேஷன்ல வர படங்கள் எல்லாமே பெரிய வெற்றி படமா அமையும். இந்த நேரத்துல ஒரே ஒண்ணு நான் சொல்லணும். இந்த மாதம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா நான் வந்து சார்கிட்ட வந்து நேற்று நைட் ஃபுல்லா பேசியிருந்தேன் 11:30 மணிக்கு. ஒரு படைப்பு வெளியாகும் போது பரவலான அப்ரிசியேஷனோட ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தோம், மிகப்பெரிய வெற்றி, கிட்டத்தட்ட 80 கோடி அந்த படம் இப்போ கலெக்ட் பண்ணுது. அந்த படத்தினுடைய குழு மிகப்பெரிய லெவல்ல அந்த படத்துக்கு ப்ரொமோஷனும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே பல ஊர்களுக்கு போய் ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கு பிறகும் பல ஊருக்கு போய் ப்ரொமோட் பண்ணி அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா மாத்தினாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி வந்த படம் வந்து எல்லோருமே இண்டஸ்ட்ரியில ஒரு ஆச்சரியம், at the same time appreciation, எல்லோருமே பார்த்து வியக்கிறது பாத்தீங்கன்னா மாமன் படத்தினோட வெற்றி. மாமன் இன்னைக்கு கிட்டத்தட்ட 25 கோடி மேல அந்த படம் தமிழ்நாட்டுல மட்டுமே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலா ஒரு 30 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ரிலீஸ் ஆகும்போது எல்லோருமே இது ரொம்ப எமோஷனலா, ரொம்ப எமோஷன் பண்ணிட்டாங்களோ, ரொம்ப ஒரு மாதிரி படம் பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி எமோஷன் வந்து நம்ம மக்களுக்கு கனெக்ட் ஆகுமா இல்லையா அப்படின்லாம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு மனிதர், அந்த படத்துல நடிச்ச ஹீரோ சூரி சார் வந்து பிலீவ் பண்ணாரு, அந்த படத்தை நம்பினாரு. இந்த படம் எல்லா தரப்பு மக்களை வந்து பார்ப்பாங்க, ஃபேமிலி ஃபேமிலியா பார்ப்பாங்க அப்படின்னு அந்த அளவு தீவிரமா அந்த படத்துக்கு அவர் பண்ண ப்ரொமோஷன் பண்ணும்போது நான் நினைச்சிருந்தேன், எப்படிடா இவ்வளவு தைரியமா இவ்வளவு நம்பிக்கையோட ஒருத்தர் ப்ரொமோட் பண்றாரு அப்படின்னு. ஏன்னா மிக்ஸ்டான ரிவ்யூஸ் எல்லாம் வருது, மிக்ஸ்டான ஒரு டாக் எல்லாம் பிகினிங்ல வருது. ஆனா அதெல்லாம் உடைச்சு ஒரு நல்ல தீவிரமான ப்ரொமோஷன், தீவிரமான உழைப்பு, ஊர் ஊருக்கா போய் எல்லா மக்களையும் பார்த்து அவங்களோட பேசி பழகி எல்லார் மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவு சூரிய நம்பி இந்த படத்தை கொண்டு வராருன்னா அப்ப அந்த படத்துல ஏதோ ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மாமன் படத்தை பார்த்து எந்த அளவு சர்ப்ரைஸ்னா, இந்த வீக்கெண்ட் பாத்தீங்கன்னா நம்பர் 1 கலெக்ஷன் செகண்ட் வீக்ல பாத்தீங்கன்னா அது வந்து புதுசா வந்த படங்கள் எதுவுமே இல்லை, அது மாமன் படம் தான் நம்பர் 1 கலெக்ஷனா இந்த வீக்கெண்ட்ல இருக்கு. ட்ரேடே பார்த்து ஆச்சரியப்படுது தமிழ் சினிமா ட்ரேடே பார்த்து. அப்போ ஒரு ஹீரோ இறங்கி நின்று அழகான ஒரு படத்தை கொண்டு வந்தா மட்டும் பத்தாது, கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணும். அந்த படத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு மிக்ஸ்டான டாக் இருந்தாலும் தன் படத்து மேல நம்பிக்கை வச்சு தீவிரமா ப்ரொமோட் பண்ணா மக்கள் வந்து நம்பிக்கையோட வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உதாரணமா மாமன் படம் மாறி இருக்கு. மாமன் படம் இன்னைக்கு ஒரு நல்ல வெற்றி படமா மாறி இருக்குன்னா அதுக்கு சூரி சாருடைய வெற்றி தான், சூரி சாரோட உழைப்பு தான் காரணம். அவருக்கு வாழ்த்து சொல்லும்போது நான் நேற்று நைட் அவர்கிட்ட அதை தான் சொன்னேன், சார் மார்கன் படத்துக்கு நீங்க மிகப்பெரிய உழைப்பு கொடுக்கணும், ஏன்னா உங்களுக்கு தேவை மாபெரும் வெற்றி, இதே மாதிரி வெற்றி 30-40 கோடி நீங்க கிராஸ் தமிழ்நாட்டுல கலெக்ட் பண்ணணும்னு சொல்லும்போது, சரி சார் எத்தனை நாள் நான் எந்த ஊருக்கெல்லாம் போகணும் சொல்லுங்க சார், சஜஸ்ட் பண்ணுங்க சார், ஐடியா கொடுங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ப்ரொமோஷன் பிளான்லாம் பண்ணிட்டு இந்த படத்தை வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும்னு அவர் ட்ரை பண்றாரு. அதனுடைய ஒரு தொடக்கம் தான் இந்த மீட்டிங். நாங்களாம் உட்காந்து பேசும்போது நான் ஒரு ஐடியா தான் சொன்னேன், சார் ஒரு டீசரோ இல்லை ஒரு சாங்கோ நம்ம மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் போட்டு காமிங்க, யூடியூப் மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி சார் பண்ணுங்க சார், பண்ண சொல்லுங்க சார் நம்ம டீம் அப்படின்னாரு. ஸோ இன்னைக்கு அதனால தான் உங்க முன்னாடி இந்த மீட்டிங் நடக்குது. ஸோ இந்த படம் எல்லா மக்களும் போய் சேரணும், எல்லா மக்களும் வந்து கண்டிப்பா போய் சேரணும். ஊடக நண்பர்களுடைய துணை தேவைப்படுது. கண்டிப்பா இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிக்கும் நம்புறேன். அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறது உங்களுடைய கையில இருக்கு. அண்ட் கண்டிப்பா மார்கன் படம் எல்லா ரசிகர்களுக்கும் எல்லா ஊடகங்களுக்கும் இந்த படம் வெளிவரும்போது பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படைப்பை இந்த டீம் கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல பிரிகிடா ஒரு போலீஸ் ஆபீசரா வந்து ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்க. நானே ஆச்சரியப்பட்ட பார்க்கும்போது என்னடா போலீஸ் ஆபீசரா வராங்கன்னு, ஆனா கன்வின்சிங்கான ஒரு ரோல். அது பிறகு ஹோல் டீம் இந்த படத்துல பணியாற்றின எல்லோருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. பேரெல்லாம் நம்மளுக்கு அந்த அளவு லிஸ்ட் ஞாபகம் இல்லை, பட் ஆனா கண்டிப்பா ஒரு நல்ல